கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். அது அவர் கண்டுபிடிப்பாக அவராக நினச்சிக்கிறார். நான் உணர்ந்ததுக்கும் இன்னொருத்தருக்கு உணர்த்ததுக்கும் காரணம் நகைச்சுவை உணர்வு இல்லை, நன்றி உணர்வு. நன்றி உணர்வு தான் காரணம். எனக்கு கடவுள் இருக்குதுன்னா உனக்கும் இருக்குது. நான் தான் நீ. நீ யாரோ நான் யாரோ கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் நீ இஸ்லாமியனாரு, நீ கிறிஸ்தவனாயிரு, நீ இந்துவாயிரு, நீ முட்டாளாயிரு, நீ ஏழையாயிரு, ஜாதியில் நீ கீழே நீ மேலே இரு, நீ அறிவாளின்னு நினச்சினு இல்லை முட்டாள், ஆணாயிரு பெண்ணாயிரு, கேள்வியாரு குமரியாரு குழந்தையாரு, எப்படி வேணா இரு, ஆனால் நான் தான் நீ. எப்பட்றா ஒரு ஒரு ஆள் எல்லாமா இருக்க முடியும்னா, நான் யாருன்னு எனக்கு தெரியும், அதனால நீ யாருன்னு எனக்கு தெரியும். என் நான் முதல் முதல்ல ரெண்டு கையில் வணக்கம் முதல்ல என்ன கேட்டாங்க, என்ன அப்படி தானே பண்ணுது, இப்போ ஏன் திடீர்னு இப்படி பண்ணுற? நான் எனக்கு ஒன்று புரியுது, என்ன மாதிரி ஒன்று உனக்குள்ளே இருக்குது, எனக்குள்ளே இருக்குது இல்லை, அதே மாதிரி ஒன்று உனக்குள்ளே இருக்குது, உன்னை கரெக்ட் பண்ணிட்டுக்கிறாங்க. ஃபிசிக்கலாக நம்ம ரெண்டு பேரும் வேறு, ஃபிசிக்கலாக நம்ம யார் தான் வேறு வேறு தான். ஆனால் மென்டலாக என்ன மாதிரி நீயும் உன்ன மாதிரி நானும் ஆக முடியும், என்ன மாதிரி நீயும் உன்ன மாதிரியும் ஆக முடியும். நீயும் என்ன பண்ணலாம், சிந்திக்கலாம், நீயும் ஒரு இடத்துக்கு வரலாம். எனக்கு கொடுத்த கண்ணு தான் உனக்கும் கடவுள் குத்து வச்சுறார். முட்டாள் ஒன்றா சொல்லுவான், எனது உடல் பொருள் ஆவியெல்லாம் எடுத்துக்கொண்டு உனது உடல் பொருள் ஆவியெல்லாம்னு. கடவுள் தவிர இந்த வேறு இந்த உலகத்தில் வேறு யாருதுமே இங்கே இல்லை, வேறு யாரும் உரிமையெல்லாம் கொண்டாட முடியாது. உந்துன்னு நீங்கள் எதுவுமே கிடையாது. சும்மா டெம்பரரியாக நீ எத்தையும் என்ஜாய் பண்ணிக்கிற, அவ்வளோதான். உந்து கிடையாது. உன் பொண்டாட்டி உந்து கிடையாது. செத்துட்டாலும்னா போனால் போச்சிருவேன். உன் பொண்டாட்டின்னு வச்சுன்னு இருக்க மாட்டை. செத்த பேர் விடுறது இப்போ விட்டு தொலையண்டா நாயன்ற உனக்கு புரியல, அது உன் பிரச்சனை. புருஷன் உந்து கிடையாது, செத்துட்டா நான் அவனு என்ன பண்ணுருவேன்? சம்பாதிக்கிற புருஷனுக்கு ஒரு மரியாதை, சம்பாதிக்காத புருஷனுக்கு ஒரு மரியாதை. மனித சமூகத்தில் நீங்கள் இருக்கிற பொருளாதாரத்துக்கும் ஜாதிக்கும் ஒரு ஒரு இதெல்லாம் அபத்தம், அசிங்கம். அப்படி ஒன்று இல்லவே இல்லை. அது ஒரு அழகு. தனித்தனியாக இருக்குதுன்னா தான் அழகு. பெடல் நிறைய இருந்தால் தான் அந்த பூக்கு அழகு. அது மாதிரி தனித்தனியாக இருக்கிறது அழகு. என்னை புரிஞ்சதுனால தான் நான் வந்து பேசிக்கிறேன். இதை நகைச்சுவையாகவும் பேசுகிறேன், கோபமாக பேசுகிறேன், அழுது பேசுகிறேன். அவர் ஏதோ அவருக்கு நகைச்சுவை உணர்வு பிடிக்கும் போல், அதனால் என்னிலேருந்து நகைச்சுவை உணர்வு மட்டும் எடுத்துகிட்டு என்ன பண்ணுறாரு அவர், அதனால தான் சொல்ல முடியுதுன்னு. என்னால் ஈஸியாக சொல்ல முடியும். என்னால் என்ன செய்ய முடியும்? எந்த கேள்விக்கும் பதில ரொம்ப எளிமையாக சொல்ல முடியும். உனக்கு புரியுற வரைக்கும் என்னால் சொல்ல முடியும். மாற்றி மாற்றி சொல்ல முடியும், பதில் ஒன்று தான். என்னால் என்ன பண்ண முடியும்? மாற்றி மாற்றி சொல்ல முடியும், ஆனால் பதில் ஒன்று தான். ஸோ நன்றி உணர்வு தான் மேஜர் காரணம். நீ எல்லாம் நல்லா இருப்பியா, வாழ்ந்துருவியா, கொண்டாட்டமாக இருப்பியா, மகிழ்ச்சியாக இருப்பியா, அவ்வளோதான் எனக்கு தேவை. சுய ஒழுக்கத்தை கண்டுபிடிச்சிருவியா, இந்த இறைவனை கண்டுபிடிச்சிருவியா? மரணம்னா என்னன்னு கண்டுபிடிச்சிருவியா? அதுக்கு தான் என்னுடைய போராட்டம்லாம். ப்ளஸ் நானும் வாழணும் வரேன். அதுக்காக தான் என்னவும் பண்ணுறேன் நான், பணமும். ஸோ என்னுடைய நோக்கம் ரெண்டாளானது, நான் வாழணும், நீ வாழணும். நான் அரசியல் கோட்டை அப்படி தான் எழுதி வச்சிருவேன், வாழ்வோம் வாழ வைப்போம். வாழாமலாம் வாழ வைக்க மாட்டோம். நாங்களாம் வருந்தி என் முதுகு மேலே ஏறிக்க சவார் பண்ணிக்க நான் சொல்ல மாட்டேன். சிரிக்கும்போது நீயும் சிரிக்கிற, நானும் சிரிக்கிறேன். சம்டைம்ஸ் நான் அழும்போது நீ கூட அழுவேன், அது கூட நான் பண்ணுவேன். அதே மாதிரி நான் கோவப்படும்போது நீயும் கூட கோவப்படுவேன், ஒன்றும் கோவப்பட வச்சிருவேன். சிலதெல்லாம் திட்டுவேன் நல்லா, உனக்கே கோவம் வந்துடும், ஓடுருவேன். பின்னாடி போய் ரெகனைஸ் பண்ணுவேன், உன்னுடைய கோவம் ரொம்ப மோசமாகிட்டு இருக்கு, அதனால் வர முடியாமல் போயிடும். என் காலில் வந்து மன்னிப்பு கேட்டு விழாத, வரம் கேட்டு விழலாம். என் காலில் எப்படி விழலாம்? வரம் கேட்டு விழலாம். என்ன பட்டு கேட்டு விழாத. நான் மன்னிக்க மாட்டேன், கடவுள் காட்சி. எனக்கு எனக்கு மன்னிக்க தெரியாது, மன்னிக்கவே என்னால் முடியாது. கடவுளுக்கு உனக்கு தான் டீல். குற்றம் எனக்கு செய்ய முடியாது உன்னால். எனக்கு நீங்கள் எந்த குற்றமும் செய்ய முடியாது. நீங்கள் என்னை திட்டினா கூட அது என்ன இல்லை. நீங்கள் திட்டினா எனக்கு என்ன இல்லை, எனக்கு இல்லை. நீங்கள் எது கொடுத்தாலும் அது எனக்கு இல்லை, கடவுளுக்கு தான் கொடுக்குறீங்க. ஏமாத்துறதுக்காகலாம் சொல்ல, சத்தியம் தான். நான் சந்தோஷமாக இருந்தால், கொண்டாட்டமாக இருந்தால் என்னால் ஒரு கோடி பேர் சந்தோஷமாக ஆக்குவேன். அது என்னுடைய வேலை. புரியுதா? நான் நன்றி விடுவேன், எல்லாரையும் என்ன வாங்கிடுவேன், நீ தான் நன்றி கேட்டு போயிடுவேன். குற்ற உணர்வும் உனக்கு தான் வரும், எனக்கு வராது. எனக்கு குற்ற உணர்வுலாம் என்னை ஆக்கவே முடியாது. நீங்கள் எனக்கு குற்ற உணர்வுலாம் பண்ண முடியாது, ஆக்க முடியாது. நான் ஒரு கொண்டாட்ட பேர் வழி மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்காக பிறந்திருக்கிறேன். எல்லாரையும் மகிழ்ச்சியாக்கிறது என்னுடைய வேலை. நான் இன்பத்தை கண்டுபிடிச்சிட்டேன். இன்பம்ன்றது வர்றதோ போகிறதோ கொடுக்குறதோ கிடையாது. எனக்குள்ளே புரியுது, எனக்குள்ளே அது புரியுது. எப்போதும் என்னால் ஆழுதும் இன்பம் தான், இசைந்து இருந்தால் அது பெரிய இன்பம். நான் இன்பத்துக்கு அர்த்தம் அப்படி தான் வச்சுனுங்கிறேன். சிக்கிலிக்கா பண்ணியாக வருது இல்லை, அது வந்து சும்மா, அது நான் அதை சொல்ல. ஒரு பொருள் கழிச்சு வருது இல்லை, அது இல்லை, அதெல்லாம் இன்பம் கிடையாது. அதெல்லாம் இன்பம் கிடையாது. இன்பத்தில் சிற்றின்பம் பேரின்பம் ஒன்று கிடையவே கிடையாது. இன்பம்ன்றதே நன்றி உணர்வோட இன்னொரு அம்சம். ஒரு மனிதன் நன்றி உணர்வோடு ஆயிட்டான்னா கொண்டாட்டமாக தான் இருப்பான், இருக்க முடியும். எல்லாரும் நன்றி உணர்வோடு ஆயிடுவீங்களா? அதுதான் பேசிக்கிறேன் என்னுடைய பேச்செல்லாம். என் பேச்சு நீங்கள் என்னை நேசிக்கிற நிறைய பேருக்கு நன்றி உணர்வு இருந்தால் தான் என்னை நேசிக்கிறாங்க. நான் இப்போ நான் எங்கேயோ போகிறேன், என்னை காப்பாற்றுறாங்க, என்னை வாழ வைக்கிறாங்க. எனக்கு ஃபஸ்ட் கிளாஸ் டிக்கெட் போட்டு ஒருத்தர் கூப்பிட்றாரு, நண்டு ஒன்று மூசை எடுத்து வந்து கொடுத்துட்றாரு, வாடா சூதாட்டுக்குள்ள பற்றி போய் பார்த்துட்டு வரலான்னு கூப்பிட்றாரு, கேபரே டான்ஸ் ஆடுறவுல பார்க்கலாம் வான்னு கூப்பிட்றாரு, இந்த ஊரில் இந்த பொம்பளை ரொம்ப நல்லா இருப்பாளுங்க வந்து பாருன்னு கூப்பிட்றாரு, இந்த தெருவுக்கு போய் நடந்து பார்க்கலான்னு கூப்பிட்றாருன்னா நான் அவ்வளோ இலகுவானவன். நான் எவ்வளோ எவ்வளோ அவங்களுக்கு என்ன புரியுதுன்னா, இந்த மனிதன் நன்றி உள்ள ஒரு மனிதன், இவனுக்கு செஞ்சால் நம்ம எப்படி இருப்போம், நல்லா இருப்போம். வாழ்க்கையில் ஒரு நல்ல மனுஷனை பார்த்துட்டுன்னு நிறைய பேர் சந்தோஷம். இந்த வீடியோ பார்த்துட்டே சந்தோஷப்பட்டவங்களாங்கிறாங்க, என் வீடியோ பார்த்துட்டே சந்தோஷப்பட்டவங்களுங்கிறாங்க. அவங்களுக்காக தான் நான். ஸோ நகைச்சுவை உணர்வு எந்த கிடையாது. ஆக்சுவலாக நீங்கள் என்னை பார்த்தீங்கன்னா நீங்கள் தனியாக அழுதுருவீங்க. உச்சகட்டமாக என் வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிச்சேன்னா உங்களுக்கு நடக்குது என்னன்னா நகைச்சுவை உணர்வுலாம் கிடையாது, நன்றி உணர்வு தான் வரும். சும்மா தமாஷா பேசிட்டு போயிடுறேன். ஏன்னா அந்த மறைச்சிக்கிறேன் நான் ஐடியா.
அதாவது சொல்லப்போனால் ஸ்வீட்டு மேலே தடவுனா மாத்திரை நான் நகைச்சுவை உணர்வு மேலே பூசி வேணால் கொடுக்க முடியும், பட் எப்போதுமே அப்படி கொடுப்பேன்னு சொல்ல முடியாது. சமயத்தில் ரொம்ப கோபமானவன் நான், ரொம்ப அசிங்கப்பற்றியெல்லாம் கொடுவேன். உனக்கு அசிங்கமாக கூட இருக்கும், உன்னால் தாங்க முடியாது, நெருப்பு முடி நின்ற மாதிரி இருக்கும். அவ்வளோ மோசக்கார பாவி நான், உன்னை அவ்வளோ கேவலப்படுத்திடுவேன். அது ஒன்றும் இல்லை, நீ கற்றுக்கிருந்தேன்னு உனக்கு புரிஞ்சிச்சேன்னா அவ்வளோ நன்றி ஆகிடுவேன். அப்படியே மாறும் உனக்கு அதை, அடடே இது நல்லா இருக்குதேன்ற மாதிரி ஆகிடுவேன். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.